எல்லாவற்றிலேயும். ஆமென். In everything give thanks to the Lord. எல்லாவற்றின் மத்தியிலேயும் கூட கர்த்தருக்கு என்ன பண்ணுங்க? ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அதுதான் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய அனுமதி இல்லாமல் பிசாசு ஒருபோதும் உங்களை என்ன செய்ய முடியாது? தொட முடியாது. ஆமென். ஆம். எனக்கு வாழ்க்கை நடக்கிறதெல்லாம் தேவனுக்கு தெரியுமா அப்படின்னு சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்ன தேவனுடைய பிள்ளைகள், அவருக்கு சொந்தமான ஜனங்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் என்ன என்று சொன்னால், தேவனுக்கு தெரியாமல், தேவனுடைய அனுமதி இல்லாம பிசாசு உங்களை ஒன்றும் செய்துவிடவே முடியாது. விசுவாசிக்கிறீங்களா? ஒன்றும் செய்துவிட முடியாது, உங்களை தொடக்கூட முடியாது. ஹல்லேலூயா. அவருக்கு தேவனுக்கு தெரியாமல் உங்கள் வாழ்வில ஒன்றும் நடந்தும் விடாது. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். ஒன்றும் நடந்துடாது. சோத்திரம். ஆகவே நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் விசேஷித்தவர்களாயிருங்கள். வேதம் சொல்கிறது, உங்கள் தலையில் உள்ள முடியெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் நீங்கள் பயப்படாதிருங்கள். பிசாசு என்னத்தை கொண்டு வருகிறான்? முதலாவது பயத்தை தான் கொண்டு வருகிறான். இது இப்படி ஆயிரும், அது அப்படி ஆயிரும், இப்படி முடிஞ்சிடும். நோ, தேவ சித்தம் இல்லாம, தேவ அனுமதி இல்லாம பிசாசு உங்கள் வாழ்க்கையில ஒன்றுமே செய்து விட முடியாது. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். பாருங்கள், பேதுருவிடத்திலே வருகிறான், பிசாசானவன் வருகிறான். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அங்க முதலாவது ஆண்டவரிடத்துல சாத்தான் என்ன செய்த உத்தரவு கேட்கிறான். பேதுருவை சிலுவையிலே புடைப்பதற்கு சாத்தான் என்ன செய்து கொண்டான்? உத்தரவு கேட்டுக்கொண்டான். உத்தரவு கொடுத்ததுனாலதான் பேதுருட்ட வந்து சோதிக்க முடிஞ்சிச்சு. அதனாலதான் அவன் மறுதலித்து விட்டான். சோத்திரம். அதையும் அவன் அவன் தன்னை காப்பாற்றி இருக்கலாம். அவர் ஆண்டவர் சொன்னார், ஒரு மணி நேரமாவது நீ விழித்திருக்க கூடாதான்னு சொன்னார். எதற்கு இதெல்லாம் நடக்க போதோ அவருக்கு தெரியும். ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதாங்கிற அவன் என்ன செஞ்சார்? எல்லாம் தூங்கிட்டாங்க. அப்ப அது ஒரு மணி நேரம் ஜெபிச்சிருந்தாங்கன்னா இந்த சோதனையில என்ன பண்ணிருக்கலாம்? அவங்க தப்பி இருக்கலாம். ஆனால் உத்தரவு கேட்டுதான் வர்றாங்க. உத்தரவு இல்லாமல் ஒருபோதும் ஒரு தேவனுடைய பிள்ளை வாழ்க்கையில ஒன்றும் செய்துவிட முடியாது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, யோபுக்கும் அப்படித்தான். சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்டுதான் யோபு வர்றான். நீங்க நீங்க அதை படித்து பார்த்துங்க. உத்தரவு கொடுக்காம சாத்தான் ஒருபோதும் தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நுழைந்து விடவே முடியாது. ஆமென். நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். தேவ சித்தம் இல்லாம, தேவனுடைய உத்தரவு இல்லாம ஒருபோதும் சாத்தான் தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே நுழைய முடியாதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக நாம் எதை பிடித்துக் கொள்ள வேண்டும் அதை பார்க்கிறோம். தேவனை துதிப்பதை பிடித்துக் கொள்ளுங்க.